சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது ராஜா, இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஒன்றும் செய்யப்படவில்லை என்பதே. எஸ்தரின் சரித்திர புத்தகத்தில் உள்ள சிறந்த மனிதன் மொர்தெகாய். இந்த மொர்தெகாய் எஸ்தர் ராணியாகும்படிக்கு எல்லா விதத்திலும் முயற்சி செய்து அவளை ஆயத்தம் பண்ணினான். அவனோ அரண்மனை வாசலில் வேலை செய்து கொண்டு வந்தான். அப்பொழுது வாசல் காவல்காரரில் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கைபோட பார்த்த செய்தியை மொர்தெகாய் எஸ்தருக்கு அறிவித்தான். அவள் ராஜாவினிடத்தில் போய் சொன்னாள். அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அதில் மொர்தெகாய் என்பவன் ராஜாவின் உயிரை காப்பாற்றின செய்தியும் எழுதியிருந்தது. அப்பொழுது ராஜா, இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தக்க சமயத்தில் மொர்தெகாய்க்கு உத்தமமான பதவி ஸ்தானம் கிடைக்கும்படி செய்தார். நன்மையான செயல்களை செய்யும்போது அதற்கேற்ற வெகுமானமும் பதவியும் பரிசும் சில சமயங்கள் கிடைக்காமல் போய்விடும். ஆனால் கர்த்தரோ மறக்காமல் நமக்கு தயவையும் ஆசீர்வாதத்தையும் வெகுமானத்தையும் கிடைக்கும்படி செய்வார். நற்கிரியைகளுக்கு ஏற்ற வெகுமானமும் பாராட்டும் நன்மையும் கிடைக்காத காரணத்தினால்தான் நம்மில் அநேகர் நல்ல செயல்களை செய்யாமல் போய்விடுகிறோம். ஆனால் கர்த்தர் தக்க சமயத்தில் பிரதிபலன்களையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு நிச்சயமாகவே தருவார். கர்த்தர் நம்மை கவனித்து பார்க்கிறார். நற்காரியங்களை தொடர்ந்து நாம் செய்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நற்காரியங்களை தொடர்ந்து செய்யும்படிக்கு கிருபையையும் பெலனையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.